நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு தமிழா pandian அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ 2026 தேர்தலை பார்த்தீங்கன்னா இப்போ இருந்தே வந்து மற்ற தேர்தலை விட சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இன்னும் ஒரு வருட காலங்கள் கிட்டத்தட்ட ஒரு 8 மாசத்துக்கு மேலே இருக்கு. ஆனால் இப்போ இருந்தே வந்து கூட்டணி பற்றியோ இது மாதிரியான பேச்சுவார்த்தைகள்லாம் இருக்கு. விஜய் அவர்களும் களத்துல இருக்கிறாரு. ஏதோ ஒரு மாற்றம் வருமோ அப்படின்ற மாதிரி, அதாவது தேர்தல் களத்துல ஏதாவது மாற்றங்கள் இருக்குமோன்ற எதிர்பார்ப்பெல்லாம் இருக்கு. இதே மாதிரி தான் தேமுதிக இப்போ சமீபத்துல எந்த ஒரு அதை பத்தின செய்திகளே இல்லாம இருந்துட்டு இருக்கு. அது தேமுதிக பத்தின நிலைப்பாடுகளோ இல்லை அந்த கட்சியை பற்றி உங்களோட பார்வை என்ன சார்?
இல்லை, தேமுதிக தேய்ந்து போன அது ஒரு கட்சி.
ம்
விஜயகாந்த் இருக்கும்போது 14% வாக்கு வங்கி.
ம்
கம்யூனிஸ்டுகளே போய் திமுக அதிமுக மாற்றாக தலைமை தாங்க சொன்ன காலமெல்லாம் இருந்தது. இப்போ அதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ம்
வாய்ப்பு அரசியலில் வாக்கு வங்கி தான் வாய்ப்பு இருக்கும்.
இதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
வாக்கு வங்கியை தேய்ந்து போனால் எந்த கட்சியும் சேர்க்காது.
இப்போ திமுக வந்து விஜயகாந்த் அவர்களுடைய இறப்புக்காக தீர்மானம் எல்லாம் நிறைவேற்றிருக்கிறாங்க.
இதுதான்.
இந்த சமயத்துல நிறைவேற்ற காரணத்தினால திமுக கூட தேமுதிக கூட்டணி போறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்கா? அதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்விதான். அதுக்கு சான்சஸ் இருக்கா சார்?
இந்த கூட்டணியிலே சீட்டு பத்தாது.
ஆ
திமுக கூட்டணியிலே இப்போ எல்லாருமே சீட்டு அதிகமாக கேட்குறாங்க. இப்போ அதுக்கே சீட்டு பத்தாது. இவங்க அங்கே தேமுதிக சீட்டு கொடுக்க போகிறாங்க.
ம்
தேமுதிக அதிமுக கூட்டணி தான்.
ம்
பாமக தேமுதிக ரெண்டு பேரும் பிஜேபி எங்கே போகுதோ அங்கே தொடர்ந்து போவார்கள். அதுதான் அவர்களுடைய கூட்டணி.
பாமகவுக்கும் ஒரு குழப்பம் இருக்கு, தேமுதிகவும் திமுகவுக்கு போகுமோன்ற ஒரு கேள்வி இருக்கு. இப்படி எல்லாருமே அந்த திமுக கூட்டணிக்குள்ள போகணும்னு விருப்பப்படுறாங்களோன்னு ஒரு கேள்வி இருக்கு. அதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? ஏன் அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கா? இல்ல இந்த கட்சிகளுக்கான விருப்பமா அது இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பத்தி சொல்லுங்க.
இல்லை, திமுக கூட்டணி யாரும் போகணும்னு விரும்பலை.
ஆ
அங்கே இருக்கிற சிபிஎம்மே வெளியே வரணும்னு நினைக்கிறாங்க.
ஓகே.
திருமாவளவனே வெளியே வரணும்னு நினைக்கிறாரு.
ம்
காங்கிரஸ் உடைச்சி வெளியே வரணும்னு நினைக்கிறாங்க. அதனால் அது திமுக கூட்டணி
அந்த பிளேஸை இந்த இரண்டு கட்சிகளும் போய் ஆக்கியபை பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்களா?
இல்லை. அந்த அவர்களே அங்கே இருக்க முடியலை, வெளியில் வராங்க போது இவங்க போய் என்ன பண்ண போகிறாங்க?
ம்
திமுக இந்த முறை ஜெகன்மோகன் ரெட்டி எப்படி ஆந்திராவில் அரசியல் பண்ணார்.
ம்
தேர்தல் முடிஞ்ச பிறகு அதிக ஆட்சியும் இல்லை, அதிகாரம் இல்லை, ஜெகன்மோகன் ரெட்டி இல்லை. அதே நிலைமை தான் திமுகவுக்கு வரும் என்பது அத்தனை பேருக்கும் தெரியும். அதனால் திமுக போய் சேருவதற்கான டிமாண்டே இல்லை.
ஜனவரியில தான் கூட்டணியை பத்தி அறிவிப்போம்னு பிரேமலதா அவர்கள் சொல்லிட்டாங்க. ஆனா பெரிய அளவுல விஜய் கூட கூட்டணிக்கான வாய்ப்புகள் இருக்குன்றத குறிப்பிடுறாங்க. தவெக தேமுதிக இந்த மாதிரியான கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர போறதா சொல்றாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்லை, அதாவது விஜய்க்கு ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது.
ம்
திமுகவோடு சேருவதா அதிமுகவோடு சேருவதா.
ம் இப்போ
திமுகவோடு சேர்ந்தால் விஜய் கட்சி ஒன்றும் இல்லாமல் போயிடும். திமுகவை எதிர்ப்பது தான் அவருக்கு அவர் கட்சி ஆரம்பித்த நோக்கமே.
அரசியல். ஆமா.
அப்போ அவர் என்ன பண்ண போகிறாரு? அதிமுக கூட்டணியில் இணைவது தான் அவருக்கு எதிர்கால அரசியல்.
ம்.
விஜயகாந்துக்கு எப்படி அதிமுக கூட்டணியில் இணைஞ்சு எதிர்கட்சி தலைவராகி ஒரு 29 எம்எல்ஏ வந்தது, அதே நிலைமை தான் இப்போ விஜய்க்கும் காத்திருக்கிறது.
ம்.
அதனால் அதிமுக கூட்டணியில் இணைவது தான் விஜயுடைய அரசியல் எதிர்காலத்தை நிலைநிறுத்தும். திமுக கூட்டணியில் சேருவதற்கு வாய்ப்பே இல்லை.
தேமுதிக கூட்டணி வந்து ஏதாவது வலு சேர்க்குமா இல்ல எப்படி இருக்கும் சார் தவெகவுக்கு?
இல்லைம்மா, தவெக தேமுதிக கூட்டணி எப்பவுமே சேராது, வாய்ப்பே இல்லை.
ஓகே. ஆனா இப்ப நீங்க அதிமுக திமுக கூட சேர்ந்தா அந்த கட்சி ஒண்ணுமில்லாம ஆயிரும்னு சொல்றீங்க. அதிமுக கூட சேர்ந்தா மட்டும் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா அது இரண்டுமே திராவிட கட்சிகள் தான், அதனால அந்த கேள்வி வைக்கிறேன்.
இல்லை, அதிமுகவில் கடந்த காலம் பயணிச்சது.
ஓகே.
அதிமுக கூட்டணியில் நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்தாங்க.
ம்.
இப்போ அந்த உறவு அப்படியே தொடர்ச்சியாக வருமே தவிர திமுகவில் போய் புதுசாக மறுபடியும் கூட்டணி புதுப்பிச்சு திமுக தொண்டை பூரா தேமுதிக ஓட்டு போடுவான்லாம் சொல்ல முடியாது, தேமுதிக திமுக ஓட்டு போடுவான்லாம் சொல்ல முடியாது.
ம். Okay sir. Aadhav Arjuna அவர்கள் அப்போ விஜய் அவர்களை ஏமாற்றாரு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஆமாம், அவர் அதிகாரத்துக்காக விஜயோடு இருக்கிறார்.
ஓகே.
அங்கே இவர் இப்போ இவருக்கு அந்த வாய்ப்பு இல்லைன்னா வேறு கட்சிக்கு போயிடுவார்.
ம்.
திமுக இருந்தார், அங்கே வாய்ப்பு இல்லை, எம்பிஆருக்கு வாய்ப்பு இல்லைன்னு விடுதலை சிறுத்தைக்கு போனார். அங்கேயும் வாய்ப்பு இல்லைன்னு இப்போ எங்கே வந்திருக்காரு? விஜய் கட்சிக்கு வந்திருக்காரு. விஜய் கட்சி வாய்ப்பு இல்லைன்னா அது யார் வாய்ப்பு கொடுப்பதாக சொல்லுகிறார்களோ அங்கே போய் சேருவார்.
இப்போ ஸ்லீப்பர் செல்லா வந்து ஆதவ் அர்ஜுனா செயல்படுறாரு, திமுகவுக்கு ஆதரவா விஜய் கட்சியில இருந்து செயல்படுறாரு. அதனால திமுக தான் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அனுப்பி இந்த செயலை வந்து செய்ய சொல்லியிருப்பாங்க. திமுகவுக்கு ஆதரவா தான் இங்க ஃபுல் அண்ட் ஃபுல் கட்சிக்குள்ள இருந்தே வந்து செய்யறாரு அப்படின்னு சொல்றாங்களே. இப்போ ஸ்லீப்பர் செல் அப்படின்ற அந்த ஒரு இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது அரசியலே தெரியாத முட்டாள்களுடைய வாதம்.
ம்.
அவர் விஜய் கட்சியில் விஜயை
ம்.
திமுகவை தோற்கடிப்பதற்கு விஜயை பயன்படுத்த வேண்டும் என்ற திட்டத்தோடு அவர் இருக்கார். இப்போ நீங்கள் விடுதலை சிறுத்தையில் இருந்த காலத்திலையும் விடுதலை சிறுத்தை, அதிமுக, விஜய் 3 பேரையும் ஒருங்கிணைச்சு திமுகவை தோற்கடிக்கணும், இதுதான் அவருடைய மாஸ் பிளான்.
ம். இப்போ ம். இப்போ
அதுக்காகத்தான் அவர் திமுகவிலிருந்து வெளியேறி சிறுத்தைக்கு வந்தார். சிறுத்தையில் அது நடக்கலைன்னு இப்போ விஜய்ட்டு வந்திருக்கார். திமுக வரக்கூடாது, அவ்வளோதான். திமுக பலவீனம் அடைய வேண்டும், அதுதான் அவருடைய நோக்கம்.
இப்போ சமீபத்துல விஜய் அவர்களுடைய கட்சிக்கு பெரிய அளவுல ஒரு அவப்பெயர் அப்படின்னா ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய இந்த ஒரு காணொலி, அதே மாதிரி வைஷ்ணவி அப்படின்ற தவெகவுல இருந்து திமுகவுக்கு இப்ப போயிருக்கிறாங்க. அந்த பெண்ணுமே வந்து பெண்களுக்கு முக்கியத்துவமே கொடுக்கறது இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஸோ இவங்க இரண்டு பேருமே திமுகவுக்கு சம்பந்தப்பட்டவர்களா இருக்கிற காரணத்தினால திமுக தான் வந்து தவெகவுல இந்த மாதிரியான குழப்பம் ஏற்படுத்துறதுக்காக அனுப்பியிருக்காங்கன்னு சொல்றாங்களே, அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
இல்லைம்மா, அதெல்லாம் அரசியலே தெரியாது முட்டாள்கள் சொல்கிறது.
அந்த பெண் பண்றதுக்கும் வாய்ப்புகள் இல்லை.
அதெல்லாம் சம்மந்தமே இல்லை, சம்மந்தமே இல்லை.
ஓகே, அதெல்லாம் அவங்களோட தனிப்பட்ட முடிவு.
தனிப்பட்ட கருத்து. அவங்களுக்கு அதிகாரம் வேணும்.
ஓகே.
கட்சி 3 மாதத்துக்கு ஒருக்கா 3 மாதத்துக்கு ஒருக்கா மாறிட்டு இருக்கான். அவன் என்ன கொள்கையால இவன் பிஜேபிக்கு போவான்?
ம்.
போகாத கட்சியே இருக்காது. அப்போ இவர்களுக்கு பதவி வேணும். பதவியை தேடி அறிகிற ஒரு வெறி, பதவி ஆசை. இதை தாண்டி இவர்களுக்கு எந்த விதமான பொது நோக்கம் கிடையாது.
தவெகவும் அதிமுகவும் வரக்கூடிய 2026 தேர்தலில் கூட்டணி வைக்க வாய்ப்புகள் இருக்குன்னு பேசப்பட்டது. இப்போ இந்த பிரச்சனைகளுக்கு, இந்த சலசலப்புக்கு அப்புறம்லாம் அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றதுதான்.
இல்லை, அப்படிலாம் இல்லை.
ஓகே.
எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் விஜயோடு பேசிட்டு தான் இருக்கார்.
ம்.
விஜய் முதல்ல திமுகவை எதிர்ப்பதா அதிமுகவை எதிர்ப்பதானா அவருக்கு முதல் ஆப்ஷனு திமுகவை எதிர்க்கணும், அதுக்கு அதிமுக கூட சேரணும்.
ம்.
இதுதான் இப்போ அவருக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு. அதுதான்.
இதெல்லாம் அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணாது. ஸோ
இதெல்லாம் ஒரு போகிற போக்கில் நடக்கிற விஷயம்தான்.
ஓகே.
நீங்கள் விஜய் எடப்பாடி இரண்டு பேருக்குமான உடன்பாடு தான். இப்போ பிஜேபியில் எப்படி பேசியிருக்காருன்னா எடப்பாடி எதாக இருந்தாலும் அமித்ஷாவோட நேராக பேசணும், அமித்ஷா என்கிட்ட பேசணும், நடுவில் தரகர்களே தேவையில்லைன்னு தான் இப்போ டெல்லியில் அமித்ஷாகிட்ட பேசி எடப்பாடி அரசியல் பண்ணுறாரு.
ம்.
இதே நிலைமை தான் விஜய்கிட்டையும்.
ஆனா இந்த காணொலியை பார்த்திருப்பீங்க இல்லையா சார்? ஆதவ் அர்ஜுனா அவர்களும் புஷி ஆனந்த் அவர்களும் தான் பேசிட்டு வராங்க. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசினது தப்புன்னா புஷி ஆனந்த் அவர்கள் அதை வந்து ஆதரிச்சு தானே அவருமே அந்த கான்வர்சேஷன்ல இன்வால்வ்டா தான் இருக்கிறாரு. அப்போ புஷி ஆனந்த் அவர்களுடைய ஸ்டாண்ட் இந்த இடத்துல யாரும் கவனிக்கலையோ அப்படின்ற ஒரு கேள்வி.
இல்லை, இவர் சொல்கிறாரு, ரெண்டு பேரும் ஒரே கருத்து ஒரே விஷயத்தை பேசிட்டு வர்றாங்க.
ம்.
ரெண்டு பேரும் ஒரே கருத்து தான்.
ம்.
அண்ணாமலையார் பரபரப்பாக அரசியல் பண்ணார், எடப்பாடி அது கூட இல்லை அப்படின்னு சொல்லுவது அவருடைய அரசியல் அறியாமை தான்.
ஓகே.
ஏன்னா அதிமுகவில் முதலமைச்சராக இருந்த வேட்பாளர் எடப்பாடி. அண்ணாமலை எந்த நாட்டு முதலமைச்சராக இருந்தார்? எந்த கட்சி முதலமைச்சராக இருந்தார்? இல்லை எந்த கட்சி?
ம்.
இப்போ காணாமே போயிட்டார்.
ம்.
அப்போ இவன் ரெண்டு பேருக்குமே அரசியல் தெரியல. புஷிக்கு அரசியல் தெரியல,
ஆதவ் அர்ஜுனா. ஆதவ்.
ஆதவ அர்ஜுனாவுக்கு அரசியல் தெரியல.
ம்.
ஆதவ அர்ஜுன் எடப்பாடி மீது ஒரு காழ்ப்புணர்ச்சியாக கொட்டுறாரு.
ம்.
இதுதான் நடக்குதே தவிர இரண்டு பேருக்குமே சமகால அரசியலை பேசியிருந்தாங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் மெச்சூரிட்டின்னு தெரிஞ்சிருக்கும்.
அரசியல் சூழல் குறித்தும் தேர்தல் குறித்து பல விஷயங்கள் எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டு நன்றி.
நன்றி, வணக்கம்.